ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கண்ணம்மா. பகலவன் ஓய்வெடுக்க தயாராகும் அந்தி நேர மாலை பொழுது. நெடுஞ்சாலையை கடக்க இயலாமல் நீண்ட நேரமாய் நின்று கொண்டிருந்தார் முதியவர் ஒருவர். எதிரும் புதிருமாய் ஓடிக்கொண்டிருந்த வாகனங்களின் வேகம் அச்சுறுத்துவதாக இருந்தது. 5 நிமிடத்துக்கும் மேலாக சாலையை கடக்க இயலாமல் காத்திருந்தவர் பொறுமை இழந்து நடக்க முற்பட்டார். அப்போது மின்னல் வேகத்தில் வந்த கார் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் முதியவரை மோதிவிட்டு நிற்காமல் பறந்தது. அவர் அணிந்திருந்த மூக்கு கண்ணாடி ஒரு புறமும் செருப்புகள் இன்னொரு புறமும் தெரித்தோடி விழுந்தன. சாலையின் எதிர்ப்புற தேநீர் கடையில் இருந்த சிலர் ஓடி வந்தனர். முதியவரை தூக்கி நிறுத்தி முகத்தை பார்த்த ஒருவன், ஐயையோ நம் வாத்தியாராச்சே, படுபாவி பையன் நிற்காம போயிட்டானே என்று பதறினான். சற்று நேரம் போக்குவரத்து தடைப்பட்டிருந்த நிலையில் அவ்வழியே வந்த ஒரு வாகனம் நிகழ்விடத்தில் நின்றது. என்ன நடந்தது என புரியாமல் வாகனத்திலிருந்து கீழே இறங்கினாள் கண்ணம்மா. சிதறி கிடந்த மூக்கு கண்ணாடியை கையில் எடுத்து முதியவரை நோக்கி ஓடினாள். கால் முட்டியிலும் உள்ளங்கையிலும் சிராய்ப்பு அதிகம் இருந்தன. சேலையை கிழித்து வழிந்து கொண்டிருந்த ரத்தத்தை துடைத்து முதியவர் முகத்தை பார்த்தாள். லேசான மயக்கத்தில் இருந்தவரிடம், வீடு எங்க இருக்கையா, விலாசம் சொன்னா கொண்டு விடுறேன் என்றாள் கண்ணம்மா. அப்போது அவளது மொபைல் போன் ஒலிக்க ஆரம்பித்தது. அதை எடுத்து பார்க்காமல் முதியவருக்கு முதலுதவி செய்வதில் கவனம் செலுத்தினாள். கூட்டத்தில் இருந்த மற்றொருவர், இவர் எங்க ஊர் வாத்தியார், ஓய்வு பெற்று ஒரு வருஷம்தான் ஆகுது, கொஞ்ச தூரத்தில் தான் அவர் வீடு இருக்கு, காலை மாலை வேளையில் தினமும் தேநீர் குடிக்க வருவார். படுபாவி பையன் ஐயாவை மோதிட்டு நிக்காம வேகமா போயிட்டான். ஆனா அந்த வாகனத்தின் பதிவெண்ணை நான் குறிச்சிட்டேன் என்றார். அப்போ காவல்துறையில் ஒரு புகார் எழுதி கொடுப்போம், நானே எழுதி தரேன் என்றாள் கண்ணம்மா. அதெல்லாம் வேணாமா, நான் தான் பார்த்து வந்திருக்கணும் என்றார் வாத்தியார். கால் வீங்குது ஐயா, உடனே மருத்துவமனை போகலாம், புறப்படுங்க என்றாள் கண்ணம்மா. பேசிக்கொண்டிருக்கும் போதே முதியவருக்கு மயக்கம் அதிகமானது. நடக்க முயற்சித்தார், முடியவில்லை. உடம்பு வியர்த்து நடுங்க ஆரம்பித்தது. உடனே கூட்டத்தில் இருந்த இருவரை அழைத்து முதியவரை தூக்கி காரில் உட்கார வைத்து அவர்களையும் உதவிக்கு ஏறச் சொன்னாள். கண்ணம்மாவின் மொபைல் போன் இடைவிடாது தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. அதை அலட்சியப்படுத்தியவள், அண்ணா அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு போங்க என ஓட்டுநரை அவசரப்படுத்தினாள். வேகமாக பயணித்த வாகனம் அடுத்த 15 நிமிடத்தில் ஒரு மருத்துவமனையின் வாசலில் நின்றது. மீண்டும் கண்ணம்மாவின் மொபைல் போன் ஒலித்தது. சக்கர நாற்காலி வந்ததும் அதில் அவரை ஏற்றிவிட்டு கை கடிகாரத்தை பார்த்து பதறினாள். ஐயாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, எனக்காக எல்லாரும் காத்து கிடப்பாங்க, எதுக்கும் இதை வச்சுக்கோங்க என கையில் இருந்த 3000 ரூபாயை கொடுத்துவிட்டு புறப்பட தயாரானாள். லேசாக கண் விழித்த வாத்தியார் கையெடுத்து வணங்கி, என்னம்மா விசேஷம் என்றார் மெதுவான குரலில். எனக்கு இன்றைக்கு நிச்சயதார்த்தம் ஐயா, ஏற்கனவே நேரமாயிடுச்சு, தொடர்ந்து அழைப்பு வந்துட்டே இருக்கு, நானும் எடுத்து பேசல, எல்லாரும் பதட்டமா இருப்பாங்க, நான் உடனே புறப்படுறேன், நீங்க விரைவில் குணமாயிடுவீங்க, கவலைப்படாதீங்க என்றாள். எந்த இடம், எந்த மண்டபம் ஒருவர் கேட்டதும் இடத்தையும் மண்டபத்தின் பெயரையும் சொன்னாள் கண்ணம்மா. அந்த மண்டபம் ரொம்ப பக்கத்துல தாமா இருக்கு, 10 நிமிடத்துல போய்விடலாம், பதட்டப்படாம பார்த்து போங்க என்று அக்கறையாக சொன்னார்.
கண்ணம்மா காரில் ஏறியதும் என்ன காரியம் செய்திருக்கீங்கம்மா என்றார் ஓட்டுநர். ஏன் என்னாச்சுன்னா? திருமண மண்டபம் போகணும்னு வண்டி பதிவு பண்ணீங்க, உங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லலையே. என்ன இருந்தாலும் எல்லாரும் என்னவோ ஏதோன்னு பதட்டமாலாம் இருப்பாங்க. நம்ம வண்டியை நிறுத்தாம போயிருக்கலாம். என்ன இப்படி சொல்றீங்க? நீங்களே பார்த்தீங்கல்ல, பாவம்னே அந்த பெரியவர். மனுஷனுக்கு மனுஷன் இது கூட செய்யலைன்னா எப்படி? அடிபட்டு கிடக்கிற அவரை அப்படியே எப்படி விட்டுட்டு வர முடியும்? உங்களுக்கு வேணும்னா காலதாமதம் ஆனதுக்கான பணத்தை சேர்த்து கொடுக்கிறேன் என்றாள் கண்ணம்மா. என்னம்மா நீங்க நிச்சயதார்த்தம்னு சொன்னீங்களே, அதான் எனக்கும் சற்று பதற்றமா இருக்கு என்றார். சரி சரி, நீங்க நிதானமா போங்கண்ணே என சொல்லி ஆழ்ந்த சிந்தனையில் லேசாக கண்மூடினாள் கண்ணம்மா. கார் மண்டபத்தில் நுழைந்ததும் பதறி ஓடி வந்தாள் கண்ணம்மாவின் அம்மா. என்னடி இப்படி பண்ணிட்டேன்? எத்தனை முறை உன்னை மொபைல் போனில் அழைச்சேன், நீ எடுக்கல. அவ்வளவு அலட்சியமா போச்சு உனக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உன் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க. அவங்கள எப்படி சமாதானம் செய்யறதுன்னு தெரியல. வழியில ஒரு விபத்துமா, போனை எடுத்து பேச முடியல. வயசானவர் பாவம், அடிபட்டு கிடந்தவரை மருத்துவமனையில சேர்த்துட்டு வரேன் என்றாள். கண்ணம்மா சொல்வதை நக்கலாக கேட்டுக்கொண்டிருந்த மாப்பிள்ளை அருண் சட்டென அமைதி இழந்தான். எல்லாரும் இங்க பல மணி நேரம் காத்து கிடக்காங்க, நீ என்னடானா இவ்வளவு அலட்சியமா பதில் சொல்றியே என்றான் கோபமாக. அதுக்காக சாலையில் அடிபட்டு கிடக்கிற முதியவரை அப்படியே விட்டுட்டு வர முடியுமா? எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு போற மாதிரி என்னால கடந்து போக முடியாது. நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்கள் கூடி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். அருணுக்கு ஆத்திரம் பொங்கி வந்தது. யாரோ எவரோ எப்படியோ போறாங்க, வழியே போய் சேவை செய்ய நீ என்ன பெரிய அன்னை தெரசாவா? அற்ப கேள்வியை கேட்டு அவனை பார்த்து முறைத்தாள் கண்ணம்மா. என்ன மிஸ்டர் வரம்பு மீறி பேசுறீங்க? நீங்க ஒன்றும் எனக்கு தாலி கட்டும் புருஷன் இல்லை. இன்னும் நமக்கு நிச்சயம் கூட ஆகல, தெரியுமில்ல? என்ன குற்றவாளி போல கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு இல்லை. இப்படி பேசினா எப்படி? தாம்பூலம் மாத்த குறித்த நல்ல நேரம் முடிஞ்சு போச்சு. உனக்கு கொஞ்சமும் வருத்தம் இருக்கிறது போல தெரியலையே என்றார் அருணின் அப்பா. உயிருக்கு போராடும் ஒருத்தருக்கு கடந்து போகும் ஒவ்வொரு மணித்துளியும் அதிமுக்கியம். இதுதான் என்னோட எண்ணம். என் நிலைப்பாட்டில் நான் மாற மாட்டேன். விவாதம் முற்றியது. ஒரு நிலையில் அவள் பேச்சை நிறுத்தி அமைதியாக புறப்பட தயாரானாள். என்ன பதில் சொல்லாம போற? முதல்ல ஒரு சாரியாவது சொல்லு, அதட்டலாய் கேட்டான் அருண். சாரி சொல்ற அளவுக்கு நான் எந்த தவறும் செய்யலை என்றாள் அலட்சியமாய். என்ன இவ நடந்ததுக்கு வருத்தம் கூட சொல்லாம இப்படி பேசுறான்? கூடியிருந்தவர்களுக்கு ஒரே வியப்பு. மரியாதை இல்லாம திமிர்த்தனமாய் பேசுற இவள் கூட எப்படிடா குடும்பம் நடத்துவ? போயும் போயும் ஒரு அடங்கா பிடாரியா? நல்ல வேளை இப்பவே தெரிய வந்தது என்றார் அருணின் அம்மா. தர்க்கம் பேசுவதுதான் உங்கள் அனைவரின் நோக்கம்னா நான் எதுவும் பேச விரும்பவில்லை. சொல்லும் போதே அவள் முகம் சிவந்தது. சிறிது நேரம் சூழல் அமைதியாயிருந்தது. அப்போது கையில் பழத்தட்டு, பரிசு பொருள் மற்றும் மாலையுடன் சிலர் மண்டபத்துக்குள் நுழைந்தனர். அதில் ஒருவர் கண்ணம்மாவிடம் தாம்பூலத்தட்டை கொடுத்து, நீங்க நல்லா இருக்கணும் தாயி, என் அப்பா உயிர் பிழைத்தது உங்களால தான். கொஞ்சம் தாமதிச்சிருந்தாலும் அவரை உயிரோட பார்த்திருக்க முடியாதாம் மருத்துவர் சொன்னார். நல்ல நேரத்துல தெய்வமா வந்து உதவி செய்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரியல. நன்றி எல்லாம் எதுக்குங்க?
வாத்தியார் ஐயா இப்போ எப்படி இருக்காங்க? கலவர சூழலிலும் அக்கறையாய் கேட்டாள் கண்ணம்மா. எந்திரிச்சு நடக்க ரொம்ப நாளாகுமா, மற்றபடி நல்லா தான் இருக்காரு. உடனே வந்திருந்த வாத்தியாரின் உறவினர் ஒருவர், ஏமா ஏதாவது பிரச்சனையா, ஏன் எல்லாரும் பதட்டமா இருக்கீங்க? யதார்த்தமாய் கேட்டார். நடந்த அனைத்தையும் எடுத்து சொன்னார் அங்கிருந்தவர். என்னம்மா இப்படி நடந்து போச்சு, எல்லாம் அந்த விபத்தால தான் நினைக்கும் போது வருத்தமா இருக்குமா? கண்ணம்மாவை பார்த்து கவலையாக சொன்னார் அவர். நீங்க வருத்தப்படாதீங்க, வாத்தியார் ஐயாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, எது நடக்கணுமோ அது சரியா நடந்திருக்கு என்றாள். மாப்பிள்ளை அருண் வீட்டார் எரிச்சலில் இருக்க கண்ணம்மாவின் வார்த்தைகள் இன்னும் கோபத்தை உண்டாக்கியது. கண்ணம்மாவின் பெற்றோரும் உறவினர்களும் கவலையில் அவளை பரிதாபமாக பார்த்தனர். காவல்துறை வாகனம் ஒன்று மண்டபத்துக்குள் நுழைந்தது. உடனே அனைவரும் பரபரப்பாயினர். நிச்சயதார்த்தம் நின்று போன செய்தி போலீசுக்கு எப்படி தெரியும்? யார் சொல்லியிருப்பான்? இதுவும் நல்லதுக்கு தான் என முணுமுணுத்தாள் அருணின் அம்மா. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொல்லி அடம் பிடிக்கிறான் சார் இந்த பொண்ணு. உறவுக்காரங்க எல்லாரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கோம். ஊர்ல எங்களுக்குன்னு மரியாதையும் கௌரவமும் இருக்கு, என்னன்னு கேளுங்க சார். அருணின் அப்பா காவல் அதிகாரியிடம் புகார் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கையில் வைத்திருந்த ஒரு தாளை எடுத்து பார்த்த அதிகாரி, ஆமா இங்க அருண் யாரு என்றார். இவன் தான் சார் என்னோட மகன். ஏன் சார் கேட்கிறீங்க? இவரை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போறோம், எதுவா இருந்தாலும் நீங்க அங்க வந்து பேசிக்கோங்க. சார், பெண் வீட்டார்கிட்ட எதுவுமே கேட்காம என் மகனை ஏன் சார் அழைச்சிட்டு போறீங்க? இது அதுக்காக இல்லை, வேற ஒரு கேஸ். என்ன சார் சொல்றீங்க, புரியல. இன்னைக்கு சாயங்காலம் இதே சாலையில் நடந்த விபத்தில் முதியவரை இடிச்சு தள்ளிட்டு ஒரு கார் நிற்காம போயிருக்கு. அங்கிருந்தவங்க வண்டி என்ன குறிச்சு வச்சிருக்காங்க. வரும் வழியிலிருந்த சில இடங்களில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது அந்த வண்டி இந்த மண்டபத்துக்குள் நுழைந்ததும் அந்த காரை ஓட்டி வந்தது அருண் என்பதும் தெளிவாக தெரிய வந்தது. நல்ல நேரத்தில் அந்த வழியாக போன ஒரு பெண் காரை நிறுத்தி முதியவரை சரியான நேரத்தில் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. முதியவரும் இப்போ உயிர் பிழைச்சுக்கிட்டாரு. இல்லைனா கேஸ் வேற மாதிரி ஆகியிருக்கும் என காவல் அதிகாரி சொன்னதும் அருண் முகத்தில் வியர்த்து கொட்டியது. உடனே பெற்றோரை அழைத்த கண்ணம்மா வாங்க புறப்படலாம் என்று அவசரப்படுத்தினாள். காவல் வாகனத்தில் அருணை அழைத்து கொண்டு புறப்பட்டார் அதிகாரி. சிறிது நேரம் முற்றிலும் மௌனம். பிறகு சலசலப்பு. படிப்படியாக மண்டபம் காலியாக ஆரம்பித்தது. வெளியேறி கொண்டிருந்த ஒரு பெண்ணின் இடுப்பில் இருந்த குழந்தை கண்ணம்மாவை பார்த்து உற்சாகமாய் கையசைத்தது. தயாராக இருந்த வாகனத்தில் நிமிர்ந்த ஞானச் செருக்குடன் தெளிவாக வந்தமர்ந்தாள் கண்ணம்மா. குடும்பத்தாருடன் வாகனம் புறப்பட்டது.